மகாலட்சுமியின் கோபம் மற்றும் திரும்புவல் திருப்பதி கோவிலில் நடைபெறும் முக்கியமான நிகழ்வுகளுள் ஒன்றாக இந்த கதை சொல்லப்படுகிறது. இது திருமலை வெங்கடேஸ்வர பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் இடையே நிகழ்ந்த ஒரு உணர்ச்சிகரமான சம்பவம். ஒரு நாள் திருமலைக்கு வந்திருந்த பக்தர்களின் வேண்டுதலினால் திருமால் அவர்களுக்கு தரிசனம் அளிக்க முனைந்தார். அப்போது அவர் கோவிலின் உள் பிரகாரத்தினுள் மகாலட்சுமியுடன் அமர்ந்து சுகமாக நின்று கொண்டிருந்தார். மகாலட்சுமி பெருமாளின் அருகில் அமர்ந்து அவரது நெற்றியில் உதித்த வியர்வையை அன்புடன் துடைத்துக் கொண்டிருந்தாள். அந்த தருணத்தில் பெருமாளின் நெற்றியில் வியர்வை அதிகமாகியது. இது மகாலட்சுமிக்கு சிறிதளவு ஆச்சரியமானதாக இருந்தது. திருமால் அனைத்து உலகங்களுக்கும் ஆண்டவனாக இருந்த போதிலும் அவருக்கு ஏன் இவ்வளவு வியர்வை? இது அவரது மனதில் சந்தேகத்தையும் சோகத்தையும் ஏற்படுத்தியது. மகாலட்சுமி அதை திருமாலிடம் கேட்டபோது பெருமாள் சில நொடிகளுக்கு அமைதியாக இருந்தார். பின்னர் அவர் சொன்ன பதில் மகாலட்சுமிக்கு அதிர்ச்சி அளித்தது. நான் என் பக்தர்களுக்காக சிந்தும் வியர்வை இது. அவர்கள் நம்பிக்கையோடு என்னை வழிபடுகிறார்கள். அவர்களின் வாழ்வை மேம்படுத்த அவர்களுக்காக உழைக்கிறேன் என்றார். மகாலட்சுமியின் கோபம் இதை கேட்டவுடனே மகாலட்சுமி சிறிது மனமுடைந்தாள். நான் என்றும் உன்னுடன் இருக்கிறேன், ஆனால் நீயோ என்னை நினைவில் கொள்ளாமல் மற்றோர்க்காக தியாகம் செய்கிறாய். இது நீ செய்ய வேண்டியதா என்று கேட்டாள். திருமால் சிரித்துக் கொண்டு அமைதியாக இருந்தார். இந்த பதிலை மகாலட்சுமி எதிர்பார்க்கவில்லை. அவர் கோபமாக, நீ என் அன்பை மதிக்கவில்லை, நான் இங்கு இருக்க முடியாது என்று கூறிவிட்டு கோவிலை விட்டு புறப்பட்டுச் சென்றார். திரும்பி வந்த மகாலட்சுமி கோபத்தில் வைகுண்டத்திற்கு சென்று விட்டார். பெருமாளும் அவர் செல்லவிட மகாலட்சுமியின் இல்லாமல் கோவிலில் இருக்கும் நிலை மாற்றமடைந்தது. அன்பும் கருணையும் குறைந்தது போல தோன்றியது. இதை பார்த்த பக்தர்கள் கவலையில் மூழ்கினர். பக்தர்கள், ரிஷிகள், தேவர்கள் எல்லோரும் சேர்ந்து மகாலட்சுமியை திரும்ப வருமாறு வேண்டிக் கொண்டனர். இறுதியில் மகாலட்சுமி பெரிய யாகம் நடந்த பின் திரும்பி வந்து திருமாலின் பக்கத்தில் அமர்ந்து கொண்டார். அதன் விளைவாக திருமலை பக்தர்கள் பெருமாளை வழிபடும் போது காணிக்கையாக தங்க நாணயங்களை செலுத்தத் தொடங்கினர். இது மகாலட்சுமியின் திரும்புதலுக்காக ஏற்படுத்தப்பட்ட வழக்கமாகவே மாறியது. இன்று வரை திருப்பதி கோவிலில் காணிக்கையாக செலுத்தப்படும் தங்க நாணயங்கள் இதை நினைவுபடுத்துகின்றன.